வீச்சில் கொண்டு வந்துக்கலாம். இந்த பதினெட்டு அடங்கலை வச்சு கட்டுமுறை, வீச்சு முறை, சுத்து முறை விளையாண்டாலே போதுமானது. இதெல்லாம் எல்லாமே டான்ஸ் மாஸ்டர் கூட இதெல்லாம் எல்லாமே அடங்கும். இந்த மூமெண்ட் தான் எல்லாமே. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது, இப்படிதான் பதினெட்டு. இந்த லெஃப்ட் ரைட்டை ஒம்பது ஒம்பது பதினெட்டுக்கு விளையாண்டாலே போதுமானது. அதுக்கு பிறகு தான் நம்ம இது காலடி வரிசையாக விளையாடணும். இந்த மூமெண்ட்டில் நம்ம கீழ் வீச்சு, மேல் வீச்சு, அப்புறம் அறுப்பு, மேலறுப்பு.